அன்பான மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் பிரச்சனைகளே இல்லாத பிறப்புமில்லை. அதே சமயத்தில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளில்லாத பிரச்சனைகளில்லாத வாழ்க்கையுமில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்புகள் எப்படியுள்ளது, எந்தெந்த கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்த்து அதனால் உருவாகக்கூடிய பலன்களையும் சற்று சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மார்ச் மாதத்தின் துவக்கத்திலேயே மார்ச் 2ஆம் தேதி முதல் புதன் பகவான் நீச்சம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய பராக்கிரம வெற்றி சகாயஸ்தானத்தில் புதன் பகவான் நீச்சம் பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் மார்ச் மாதம் 8ஆம் தேதி முதல் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் நுழைந்து உங்களுடைய ராசியின் அதிபதியான கிரகங்களிலேயே மிகுந்த வலிமையான கிரகமான சனிபகவானோடு இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த மாறுதலாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களிலேயே முதன்மை கிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் மிகவலுவாக மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கும் மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இவை இரண்டும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் உச்சம் பெற்று இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். மார்ச் மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இதுவும் வரவேற்கத்தக்க சிறந்த மாறுதலாக கருதப்படுகிறது. இப்படி பல்வேறு வகையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் செவ்வாய் பகவானும் ராசியின் அதிபதியான சனி பகவானும் இணைவது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருத முடியாது என்பதே யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே எந்த விஷயமாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளிருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றிற்கும் தீர்வுகள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மனோகாரகனான சந்திர பகவான் 1லிருந்து 12ஆம் ராசி வரை மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். ஆனால் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த ராகு குரு கேது ராசியின் அதிபதியான சனி போன்ற கிரகநிலைகளில் எந்தவிதமான மாற்றமுமில்லை என்பதை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மார்ச் மாதத்தில் உள்ள கிரகநிலைகளின் அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு இருந்தாலும் கூட பிரச்சனைகளே மகிழ்ச்சிகளே இல்லாத பிறப்புமில்லை. எந்த பிறவி எடுத்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு இருந்து கொண்டேதானிருக்குமென்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. உதாரணமாக நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை பார்த்தால் காகமொன்று சோகத்துடனிருக்க அங்கு வந்த முனிவர் ஒருவர் ஏன் வருத்தப்படுகிறாய் என்று கேட்டதற்கு நான் மிகவும் அசிங்கமாக உள்ளேன் மற்ற பறவைகளைப் போல அழகாக இல்லை என்று கூறியது.
சரி, நீ எப்படி இருக்க ஆசைப்படுகிறாயென்று கேட்ட முனிவரிடம் நான் அழகான அன்னப்பறவையாக இருக்க விரும்புகிறேன் என்றது காகம். அதற்கு அந்த முனிவர் சரி, நான் உன்னை அன்னப்பறவையாக மாற்றுகிறேனென்று கூறி உன்னை அன்னமாக மாற்றுவதற்கு முன்பு நீ அன்னப்பறவையிடம் சென்று அந்த பறவையின் மகிழ்ச்சியை தெரிந்துவா, நான் உன்னை அன்னமாக மாற்றுகிறேனென்று கூறினார். காகம் அன்னப்பறவையிடம் சென்று நீ சந்தோஷமாக இருக்கிறாயா என்று கேட்டதற்கு அந்த அன்னப்பறவை நான் அந்த மயில் போல பல வண்ணங்களுடன் மயிலாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றது. அந்த காகம் அந்த மயிலிடம் சென்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று கேட்டது. அந்த மயில் அந்த குயிலை போல் எனக்கு இனிமையான குரல் இல்லையே, நான் குயிலை போல் இருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. காகம் குயிலிடம் சென்று விசாரித்து இப்படியாக பல பறவைகளை விசாரித்து கடைசியில் பச்சைக்கிளியிடம் விசாரிக்கும்போது அந்த கிளி என்னை மனிதர்கள் கூண்டில் அடைத்து துன்புறுத்துகிறார்கள், நான் உன்னைப்போல் காகம்போல சுதந்திரமாக பல நற்குணங்களுடன் நற்பண்புகளுடனிருக்க ஆசைப்படுகிறேன் என்றது. இதைக் கேட்ட காகம் சற்று வியப்புடன் திரும்பி வந்து முனிவரே நான் காகமாகவே இருந்துவிடுகிறேன் என்று கூறியது. இந்த மாதிரியாக எந்தவிதமான பிறவி எடுத்தாலும் பிறப்பு எடுத்தாலும் ஏதோ ஒருவகையில் பிரச்சனைகளும் மகிழ்ச்சிகளும் ஏதோ ஒரு வடிவில் ஏதோ ஒரு ரூபத்தில் துரத்திக்கொண்டேதானிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை புரிந்து கொண்டால் தற்போது வாழக்கூடிய வாழ்க்கையிலே எந்தவிதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க முடியும். அதற்கான தீர்வு காண முடியுமென்று முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எங்கு சென்றாலும் கண்டிப்பாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ராகு மற்றும் கேது மிகவலுவாக உங்களுடைய வாழ்க்கையில் மிக அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. ஏனெனில் ராகு பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்திலும் ஞானகாரகரான கேது ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பது எந்த பணியாக இருந்தாலும் அவற்றை திருப்திகரமாக மகிழ்ச்சிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானும் இன்னும் சுமார் 45 நாட்களுக்குள் மிக விரைவில் அவர் வலுவாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமரவே இருக்கிறார். இது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் ஐந்தாமிடத்திற்கு செல்லவிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குருவிடமிருந்து பல்வேறு வகையான நன்மைகள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்ப ரீதியாக பண பிரச்சினைகள் சிரமங்கள் துரத்திக் கொண்டே இருந்தாலும் கூட அவற்றிற்கான தீர்வுகள் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவானால் மிக வலுவாக ஏற்படப்போகிறது. உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் குறையும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அடகு வைத்த நிலம் வீடு தங்கநகைகள் உள்ளிட்டவற்றை மீட்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. உடல் உபாதைகளை சந்தித்து வந்த சூழ்நிலைகளில் நல்லபல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது. இதையே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உறுதி செய்கிறார். பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இது கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. அவருடன் சூரியன் இணைந்து மார்ச் மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் ராசிக்கு மூன்றாமிடத்திற்குள் நுழைகிறார். எனவே சூரியன் மிகவலுவாக ராசிக்கு மூன்றாமிடத்திற்கு செல்வது முன்னேற்றங்களை வாரிவழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக அலைச்சல்கள் குறையும். தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை ரீதியாக அரசாங்க சலுகைகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக கிடைக்கும். ராசியின் அதிபதியான சனிபகவான் ராசிக்கு இரண்டில் ஆட்சிபலம் பெற்று இருப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் குறைந்து மறையும். எதிர்பாராத பயணங்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக லாபங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக தொழில்துறை அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மார்ச் 8ஆம் தேதியிலிருந்து மிகவலுவாக அவரின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணிக்கவுள்ளார். எனவே கலைத்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் மிகுந்து கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட தயாரிப்பு சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான திருப்பங்கள் ஏற்பட்டாலும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த யோகம் நிறைந்த காலகட்டமாக அமையப்போகிறது. தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் தற்போது அமையக்கூடிய கூட்டணி என்பது மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகளை தேடித்தரக்கூடிய வகையில் அமையப்போகிறது. என்பது மட்டுமில்லாமல் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் புதன் பகவான் நீச்சம் பெற்றாலும் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி ஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் தற்போது எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உண்டு.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று அதற்கு பிறகு ராசிக்கு இரண்டிலும் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல பலன்கள் விவசாயத்துறை ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிகுந்து மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இது அனுகூலமான மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பெண்களைப் பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் குருபகவான் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக மிகச்சிறப்பாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரகங்களையும் கட்டுக்குள் வைத்திருக்கும் வினைதீர்க்கும் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.